ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்ப சில விடுகதைகள் பார்க்கலாம். ஒரு ஒரு விடுகதைக்கும் விடை கண்டுபிடிப்பதற்கு 10 வினாடிகள் மட்டுமே. கூடுதல் நேரம் வேணும்னா வீடியோவை பாஸ் செய்து பார்த்துக் கொள்ளலாம். வாங்க இப்ப விடுகதைக்குள்ள போலாம். கண்கள் உண்டு ஆனால் பார்க்காது, கால்கள் உண்டு ஆனால் நடக்காது. அது என்ன? பதில் நார்க்கட்டில். காற்றிலே பறக்கிறது கண்ணாடி குண்டு, தொட்டு பார்த்தால் காணாமல் போகிறது. அது என்ன? பதில் நீர்க்குமிழி. கண்ணுக்கு தெரியாதவன் கண்களை பாதுகாப்பான். அவன் யார்? பதில் இமை. இவன் நின்றால் ஒரு பெயர், இவன் ஓடினால் ஒரு பெயர், இவன் விழுந்தால் ஒரு பெயர். இவன் யார்? பதில் தண்ணீர். குளம், நதி, அருவி. சூரியனை எப்போதும் கடந்து செல்வான், ஆனால் ஒருபோதும் நிழல் விழாது. அவன் யார்? பதில் காற்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.